ஸ்போர்ட்ஸ் சினிமாவில் இந்த இப்படி என்ன மனுஷன் வந்து பார்க்க போற முடியும் பார்த்தீங்கன்னா, Bigg Boss season seven கண்டஸ்டன்டான Archana வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பிரதீப் கிட்ட பேசின அந்த விஷயங்கள் வந்து சும்மா ஒரு சில விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் என்னென்ன பேசியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து பார்த்துருவோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி பிக் பாஸ்க்கு போகிறேன்னு சொன்னப்போ உங்களோட ரியாக்ஷன் என்னவாக இருந்தது, போ அப்படின்னு சொன்னீங்களா இல்லை கொஞ்சம் பயம் இருந்ததா மனசுக்குள்ளே அப்படின்னு கேட்டதுக்கு வந்து ஃபர்ஸ்ட்டு கொஞ்சம் லைட்டாக வந்து பயம் இருந்தது. ஆனால் என் பொண்ணு பற்றி நல்லா தெரியும், ஸோ எங் ரொம்ப போல்டான ஒரு பர்சன், ஸோ அதனால் வந்து நல்லா தான் இருப்பாள் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. நாங்கள் ஆனால் கண்டினியூவாக ப்ரே பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க பேரண்ட்ஸ் வந்து சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா வந்து அவங்க பேரண்ட்ஸ் கிட்டே ஒரு கேள்வி, இந்த மாதிரி போதும் Archana வந்து இவ்வளோ நாள் இருந்தது போதும், வந்துட்டா பரவாயில்ல அப்படின்னு தோணுன ஒரு மொமெண்ட் என்ன அப்படின்னு கேட்டதுக்கு வந்து பார்த்திங்கன்னா, ஜோவிகா வந்து ரீஎன்ட்ரி, அதாவது ஒவ்வொருத்தரும் ரீஎன்ட்ரி கொடுத்தாங்க பார்த்தீங்களா கடைசியாக. அப்போது வந்து ரீஎன்ட்ரி கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா Archana மட்டும் தனியாக இருந்திருப்பாங்க. ஸோ Archana கிட்டே வந்து பெருசாக அவங்க பேசியிருக்கவும் மாட்டாங்க. ஸோ அப்போ வந்து ரொம்ப அவங்க பேரண்ட்ஸ்க்கு வந்து ரொம்ப அழுகிற மாதிரியே வந்து ரொம்ப கஷ்டமாயிடுச்சான், போதும் ஏன் வந்து இப்படி இப்படி கஷ்டப்பட்டுட்ருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து தோணுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி ஒரு மாசான ஒரு மூமெண்ட் அப்படின்னா என்ன அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த சைலண்ட்டாக இரு அப்படின்னு சொல்லி வந்து வாய் மேலே கை வச்சு ஒரு சம்பவம் பண்ணியிருப்பாங்க Archana. ஸோ அந்த ஒரு விஷயத்தை வந்து ரெஃபர் பண்ணி வந்து சொன்னாங்க, என் பொண்ணு எப்பயுமே இப்படி தான், கொஞ்சம் ரவுடி தான் அவ அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கு வந்து Archana வந்து சொன்னாங்க, எனக்கு வந்து யாராவது ரொம்ப அதிகாரம் பண்ணிகிட்டு இருந்தாங்க அப்படின்னா வந்து எனக்கு சுத்தமாக பிடிக்காது. ஸோ அந்த டைமில் வந்து அதிகாரம் வந்து ஒரு சில விஷயங்கள் ஒருத்த ஒரு சிலர் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அப்போது எனக்கு வந்து கோவம் வந்தது. ஸோ அப்போ அது யாராவது கேட்கணும்ல, ஸோ அந்த மாதிரி நான் கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா உண்மையாக வந்து பிரதீப் போனப்போ வந்து உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு, உண்மையாக பிரதீப் போனப்போ நாங்கள் ரொம்ப அழுதுட்டோம். பட் எல்லாருமே ஒரு விஷயம் சொல்லும் போது என் பொண்ணு கரெக்டாக தான் சொல்லுவா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருந்தது. நாங்கள் நினச்ச மாதிரியே வந்து மற்றவங்கெல்லாம் என்ன சொன்னாலும் கரெக்டாக என் பொண்ணு வந்து சொன்னாங்க. அந்த ஒரு விஷயம் நடந்திருந்தால் ஓகே, நீங்கள் சொல்கிறதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கலாம். பட் அப்படி ஒரு விஷயம் நடக்கலை அப்படின்னா நீங்கள் சேர்ந்து ஒரு ஒருத்தரோட வாழ்க்கையே வந்து நீங்கள் அழிக்கிற மாதிரி அப்படிங்கிற மாதிரி கரெக்டாக வந்து சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொன்னாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரியே வந்து அவங்க சொன்னது வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அப்படிங்கிற மாதிரி பேரண்ட்ஸ் வந்து சொன்னது பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா வந்து அவங்க அந்த அந்த ஒரு விஷயத்துக்காக ஸ்டாண்ட் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா, எப்பயுமே வந்து எனக்கு அந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. காலேஜ் படிக்கும்போது வந்து எனக்கு கொஞ்சம் பல் வந்து சந்து பல்லாக இருக்கும். ஸோ அப்போ ஓட்டப்பல் ஓட்டப்பல் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி ஒரு பிராண்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஒரு பிராண்ட் வந்து அந்த மாதிரி பண்ணும்போது எனக்காக யாரும் பேச இல்லையே அப்படின்ற ஒரு ஏக்கம் இருந்தது. ஸோ அந்த மாதிரி தான் நானும் இந்த ஒரு விஷயத்தை வந்து யோசித்து நான் பிரதீப்காக பேசினேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வந்து அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பிரதீப் கிட்டே வந்து பேசுனீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு எஸ் நான் பிரதீப் கிட்டே வந்து பேசினேன். ஃபோன் எடுத்த உடனே வந்து சொல்லுங்கள் குறுக்க வந்து கௌஷிக் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் ஸ்டார்ட் பண்ணி வந்து பேசியிருக்காரு. ஸோ நல்லா இருக்கார். ஸோ அவர் வந்து லைஃப் ஸ்பாயில் பண்ணிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட்லலாம் வந்து அவர் இல்லை. ஏன்னா இத்தனை பேர் பார்க்குறாங்க, எல்லாருக்கும் தெரியும் நான் எப்படி இருந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அவர் நல்லா தான் இருக்கார். அவர் அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்ஸ்க்கு என்ன பண்ணணுமோ அது எல்லாமே வந்து பண்ணிட்டு தான் இருக்கார் அப்படிங்கிற மாதிரி வந்து Archana வந்து சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஹைலைட்டாக வந்து அந்த இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த ஒரு அப்டேட் தான். ஸோ இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் ரிலேட்டடான அப்டேட்ஸ் அண்ட் ட்ரெண்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.